ஒரு சிறிய தென்னாட்டு ஊர்ல ஒரு பழைய கடிகாரக்கடை இருந்தது. அந்தக் கடையை நடத்தினவர் ராமசாமி. வெள்ளை முடியுடன் எப்போதும் எளிமையான சட்டை, வேஷ்டி போட்டுக் கொண்டிருப்பார். அவர் கையில் பழைய கடிகாரம் வந்தா அது உடனே உயிர் பெற்று ஒடுக்கும். அதனாலே ஊரிலேயே எல்லாரும் அவரை மதிக்கிறார்கள். ஆனா ராமசாமிக்கு ஒரு ரகசியம் இருந்தது. ஒவ்வொரு இரவும் துல்லியமா நள்ளிரவு பன்னிரண்டு மணி அடிச்சதும் அவர் தன் கடையை பூட்டி கடைக்குள்ளிருந்த ஒரு பெரிய பழைய சுவர்க் கடிகாரத்துக்குப் போய் நிற்பார். அந்தக் கடிகாரத்திலே ஏதோ ரகசியம் இருக்கு என்கிற ஆர்வம் பத்து வயசான குமாருன்னு ஒரு சிறுவனுக்கு பிறந்தது. ஒரு நாள் அவன் ராமசாமியை ரகசியமா பின்தொடர்ந்தான். அந்த நள்ளிரவில் ராமசாமி சுவர்க் கடிகாரத்தைத் தொட்டதும் அதிசயமா அந்த கடிகாரம் கதவு மாதிரி திறந்தது. உள்ளே ஒரு ஒளி மிளிர்ந்தது. குமார் கண்கள் பெரிதா திறந்து பார்த்தான். அந்த மறையறையில் நூற்றுக்கணக்கான கடிகாரங்கள். ஆனால் அவை சாதாரணமல்ல. ஒவ்வொரு கடிகாரமும் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கை நேரத்தை காட்டியது. சில கடிகாரங்கள் வலுவா ஓடின, சில மெதுவா, சில வெளிச்சம் குறைந்தது போல. ராமசாமி அவற்றை கவனமா பார்த்து ஒரு கடிகாரத்தை சாவியால் திருத்த ஆரம்பித்தார். அந்த நேரத்தில் குமார் உள்ளே நுழைந்து பார்த்துவிட்டான். அவனை பார்த்த ராமசாமி சிரித்தார். இதுதான் என் கடமை. மக்களின் நேரம் சரியாய் ஓடணும். அந்த கடிகாரங்கள் நிறுத்தப்படும்போது அந்த உயிர் முடிந்துவிடும் என்று சொன்னார். குமார் மெதுவா கேட்டான், அப்போ உங்க வாழ்க்கை கடிகாரம் எங்கே? ராமசாமி அமைதியா சிரிச்சார். என் கடிகாரத்தை நான் பார்க்கக்கூடாது. நான் பார்த்த உடனே என் கடைசி நிமிஷம் ஆரம்பமாகும் என்று பதிலளித்தார். அந்த இரவுக்குப் பிறகு குமாருக்கு ஒரு விஷயம் புரிந்தது. நேரம் என்பது விளையாடக்கூடிய ஒன்று அல்ல. அது மதிக்க வேண்டிய ஒரு வரம். அதனால ஒவ்வொரு நொடியும் வாழ்வதற்காகத்தான் கடிகாரம் ஓடிக்கொண்டிருக்கிறது.